இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா, திருக்குவளையில் கலைஞர் ஐயா பிறந்து வளர்ந்த வீட்டுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன். இது வந்து நம்ம தமிழ்நாட்டோட ஒரு மிகப்பெரிய அரசியல் ஞானி, ஒரு லெஜெண்டு கூட சொல்லலாம். இவர் இல்லைன்னா தமிழக அரசியலே இல்லை, ஏன் இந்திய அரசியலே இல்லைன்னு கூட சொல்லலாம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை ஒரு நான் கட்டமைச்சதில் இவர் பெரிய பங்கு. இவர் தான் வந்து நம்ம தமிழ்நாடு எப்படி இருக்கணும் ஒரு அப்படின்னு ஒரு நவீன சிற்பின்னு வாங்க, நம்ம கலைஞர் ஐயா தான் இது. அவ்வளோ செஞ்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம இந்த நிலையில இருக்கோம். நம்ம பசங்களாம் ஒரு ஐடி ஜாப்ல போய் பெரிய லெவலில் இருக்காருன்னா அதெல்லாம் கொண்டு வந்தது இவர் தான் கலைஞர் ஐயா. இந்த வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயா ஒரு எழுதின லெட்டர்ஸ் மற்றும் அவர் எழுதின நாடகங்களை பற்றின குறிப்புகள்லாம் இருக்கு. நிறைய புகைப்படங்கள் இருக்கு. அதுவும் இல்லாமல் அவர் வந்து சிறை சென்றப்ப அவர் கையில் கட்டியிருந்த பேட்சு, அப்புறம் சிறையில் இருந்தப்ப அவர் கொடுக்கப்பட்ட நம்பர்ஸ் எல்லாமே இதில் இருக்கு. நிறைய ஏகப்பட்ட புகைப்படங்கள் இருக்கு. நம்ம எம்ஜிஆர் ஐயா கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள்லாம் நிறைய இருக்கு. பார்க்க அவ்வளோ நல்லா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டோட மிகப்பெரிய லெஜெண்டு. அவர் வீட்டை வந்து பார்க்கறதுல அவ்வளோ சந்தோஷம் கூட சொல்லலாம்.
ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்துருக்கேன். நீங்களும் திருக்குவளை வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.